அந்த ஜூம் பண்ணி காமிக்கிற அந்த இடத்துல தான் நம்மளுடைய ஐயா தீரன் சின்னமலை அவர்கள் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடக்குள்ள அவரை வந்து தூக்கில் போட்டு வீர மரணம் அடைய செய்தது அந்த தூக்கு மேடை தான். கட்டி இங்கே மேலேருந்து உருட்டி விடுவாங்க. ஸோ உருட்டி விடக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னா கீழே போய் சேரங்காட்டியுமே அவங்க இறந்துடுவாங்க. இது பாருங்கள், இந்த பக்கம் அந்த தர்காவை பார்த்துட்டு வரக்குள்ளே பாருங்கள், இந்த இடத்துல வந்து பாறையிலே ஒரு பாலி மாதிரி இருக்குது. தண்ணி நல்லாவே சுத்தமாகவே அமைஞ்சிருக்கு. கீழேருந்து பார்த்தாவே இந்த தர்கா தெரியும்.
கண்டிப்பாக வருவோம். ஆனால் 2 பேராக மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக
ஃப்ரெண்ட்ஸுங்களை கூப்பிட்டு வந்தால் ஒரு நல்ல ஒரு trekking அனுபவமாக இருக்கும்.
trekking அனுபவம்.
ரொம்பவே சிதலம் அடைஞ்சி அதுக்கப்புறம் பாருங்கள் வெளியில் இருக்க மாதிரி இருக்குது. இங்கே ஒரு நீர் தேக்கி வைக்கிற இடமா இருக்குது. சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய நீர் தேக்கி வைக்கிற இடங்கள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த படை வீரர்கள் மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர் தேவைகளை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த சென்னகேசவ பெருமாள் கோவிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீர் ஆதாரங்கள்லாம் அமைச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சுற்றிலையும் பாருங்கள், சங்ககிரியோட மொத்த வியூமே இங்கே தெரியும். இடிவிழுந்தான் பாறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வெடிமருந்து கிடங்கு வந்து எப்படி தெரியுது பாருங்கள். ஆங்கிலேயர்கள் கட்டிய அந்த வெடிமருந்து கிடங்கும் வந்து இங்கிருந்து பார்க்கக்குள்ள அருமையாக அற்புதமாக தெரியுது. ஸோ இப்போ நம்ம சென்னகேசவ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அப்படியே கீழே போகலாம். அந்த சென்னகேசவ பெருமாள் கோவிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூடாரம் மாதிரி ஒன்று இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்க, மாடம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உரல் இருக்குது. ஸோ இந்த உரல் இதெல்லாம் பார்க்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இது சமையல் செய்யக்கூடிய ஒரு இடமா இருந்திருக்கணும். மேலே வந்து கறி அண்டி இருக்கு இந்த கல்லில். ஸோ அப்படிங்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சமையல் கூடமாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. பாருங்க, எத்தனை தூண்? 1 2 3 4 தூண்கள் இருக்கு. 4 பழைய காலத்து தூண்கள் மாதிரி தான் இருக்கு. இது வந்து நம்ம சென்னகேசவ பெருமாள் கோவிலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த கல் தூணுக்குள்ளேயோ இது மாதிரி மண்டபத்துக்குள்ளேயே இருக்குள்ள வந்து நமக்கு வெயிலோட அந்த எஃபெக்டே தெரியல. ஒரு சில்னஸான ஒரு கூலிங்கான ஒரு கிளைமேட் தான் தெரியுது. ஸோ இப்போ நம்ம சென்னகேசவ பெருமாள் கோவிலுக்கு போகலாம். இதுதான் இந்த சென்னகேசவ பெருமாள் கோவில். இந்த கோவிலுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சித்திரை மாதம் திருவிழா நடைபெறும். அந்த சித்திரை மாதம் மட்டும் இங்கே வந்து உற்சவர் எடுத்துகிட்டு போய் கீழே வந்து அவர் 16 நாள் வந்து ஊர்வலமாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே வருவார். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா உற்சவர் மட்டும் மேலே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. மற்ற நாளில் வந்து கோவில் பூட்டியாக இருக்கும். சனிக்கிழமைகளை பூஜை நடைபெறும். மேலே இருக்கக்கூடிய நம்மளுடைய சென்னகேசவ பெருமாள் கோவில் இது வந்து ஏறக்குறைய ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோவில். இங்கே இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பழமான கோவில் அது கோட்டை மாரியம்மன் கோவில். கீழே ரகுநாத கோவிலுக்கு மேலே இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய தூண்களையும் பாருங்கள், பல்வேறு விதமான காலகட்டத்தில் வந்து செதுக்கப்பட்ட சிற்பங்கள் இருக்குது.
அங்கே ஆஞ்சநேயர் உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் இது திருக்கோடி கம்பம். இதுலேயும் வந்து நிறையா டிசைன்லாம் இருக்குது. கோவில் சனிக்கிழமைகளை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இதெல்லாம் பாருங்கள், ரொம்பவே வேலைப்பாட்டோட அமைஞ்ச ஒரு இதாக இருக்குது. அதுக்கப்புறம் இதில் சம் கல்வெட்டுகளும் காணப்படுது. இது வந்து கன்னட கல்வெட்டுகள் மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக அது வந்து விஜயநகர அரசர்கள் வந்து கட்டியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெளிவாகுது. அதுக்கப்புறம் அந்த சனிக்கிழமைகளை வந்து விசேஷமான பூஜைகள் வந்து நடைபெறும். அது இல்லாமல் ஏதாவது சிறப்பு பூஜைகள் பண்ணுறதா இருந்தால் அந்த நாட்களில் வந்து பண்ணுவாங்க. மற்ற சமயத்தில் வந்து இந்த கோயில் பூட்டியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் நம்ம போயிட்டு மற்ற விஷயங்கள் இங்கே இருக்கக்கூடிய மற்ற இடங்களையும் நம்ம அப்படியே பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாறையிலே பாருங்கள், சிவலிங்கம் இருக்குது. பக்தர் ஒரு கும்பிடுற மாதிரியும் பாறையில் செதுக்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த பாறையில் தேவநாகரி எழுத்துக்கள் வந்து காணப்படுது. எல்லாம் அழிஞ்ச நிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. இது நம்ம படியெடுத்து பார்த்தோம் அப்படின்னா கட்டாயம் வந்து ஏதாவது ஒரு செய்தி இருக்கும். இங்கேருந்து அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சென்னகேசவ பெருமாள் கோயில் கோபுரம் அருமையாக அமைஞ்சிருக்கும். பாருங்கள், அந்த சிதலமடைஞ்சிருக்கக்கூடிய அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு மேலே அப்படியே ஏறி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சென்னகேசவ பெருமாள் கோயில் இருக்குது. சைடில் பாருங்கள், வரத்துக்கு உண்டான பாதைகள் இருக்குது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தூண் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில், அதுக்கப்புறம் கீழே இருக்கிற மொத்த வியூவும் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ நாம் அந்த தர்காவை நோக்கி போகலாம். இங்கே பாருங்கள், இங்கே பொங்கல் வச்சுருந்துருக்காங்க. அநேகமாக இந்த சென்னகேசவ பெருமாள் கோவிலோட அந்த பண்டிகை எப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே பொங்கல் வச்ச மாதிரி தெரியுது. பாருங்கள், நல்லா ஒரு குளுமையான இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா பொங்கல் வச்சுருந்துருக்காங்க. இதுவும் இந்த இடத்துல வந்து அற்புதம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த தர்காவுக்கு போகிறதுக்கு உண்டான பாதை வந்து பாருங்கள் இப்படி தான் இருக்குது. நல்லா வளைஞ்சி இதில் போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஏமாந்தாலும் வழுக்கும். ஸோ இதில் நம்ம கொஞ்சம் கவனமாக தான் போகணும். இங்கே ஒரு நீர்த்தேக்கம் இடம் இருக்குது பாருங்கள், குளமாக இருக்குது. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தர்காவை நோக்கி போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சமணர் படுகைகள் இருக்குது. ஒரு குகைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சமணர்கள் தங்கி இருந்திருக்காங்க. அவங்க தெரியும் உங்களுக்கு, குன்றுகள்லையும் பாறைகளுக்கு அடியிலையும் வந்து அவங்க தங்கியிருப்பாங்க. அதே மாதிரியான ஒரு குகை இங்கே இருக்குது பாருங்கள். கீழே வந்து அந்த தர்காவுக்கு போகிற பாதை இங்கே தான் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் மெஹபூபா சோஹானி அப்படிங்கிற மகான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வாழ்ந்துருக்கிறதா சொல்கிறாங்க. நீங்கள் ரோட்டில் போகக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இது தெரியும். கீழேருந்து பார்த்தாவே இந்த தர்கா தெரியும்.
3 பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா சுவர் இருக்குது. அதே மாதிரி மேலே எந்த விதமான கூரை எதுவும் இல்லை. ஸோ இங்கே வந்து வழிபாடு செஞ்சுருக்காங்க. ரொம்ப அழகாக சூப்பராக, அது மட்டும் இல்லாமல் அமைதியாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கட்டாயம் இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுவும் வந்து ஒரு இஸ்லாமிய வழிபாட்டு ஸ்தலம்.
இது பாருங்கள், இந்த பக்கம் அந்த தர்காவை பார்த்துட்டு வரக்குள்ளே பாருங்கள், இந்த இடத்துல வந்து பாறையிலே ஒரு பாலி மாதிரி இருக்குது. தண்ணி நல்லாவே சுத்தமாகவே அமைஞ்சிருக்கு. மலை ஏறி வரவங்களுக்கு வந்து இது அருமையான ஒரு வரப்பிரசாதனே சொல்லலாம். இதில் வரவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து கட்டாயம் தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், கை கால் கழுவிக்கலாம், தண்ணி குடிச்சிக்கலாம்.
அந்த தர்காவுக்கு மேலேயே அப்படியே ஏறி வந்தீங்க அப்படின்னா மேலே வந்து ஒரு பாலி ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தோன்னா கன்னிமார் பாலின்னு சொல்லுவாங்க. இதை குடிநீருக்காக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இப்பயும் மேலே வந்து பொங்க வைக்கிறவங்களாகட்டும், தண்ணி குடிக்கிறவங்களாகட்டும் இந்த பாலியோட தண்ணியை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதில் வந்து நிறைய மீன்கள் இருக்குது. ஸோ ஓரளவுக்கு நல்லாவே சுத்தமாகவே இருக்குது. நாங்களும் குடிச்சு பார்த்தோம், நல்லாயிருக்கு.
இங்கே ஒரு நீர் சேமிச்சுக்கிற இடம். இந்த மலையை சுற்றி ஏறக்குறைய வந்து பார்த்திங்கன்னா 1 2 அந்த சைடில் ஒரு 3 4 ஒரு 5 6 எனக்கு தெரிஞ்சு 6 7 நீர் சேகரித்து வைக்கக்கூடிய அந்த குளம் மாதிரி இருக்கிறத நாங்கள் பார்த்துட்டோம்.
அந்த சென்னகேசவ பெருமாள் கோயில் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இந்த சென்னகேசவ பெருமாள் கோயில் இருக்குல்ல, இந்த இடத்துக்கு மேலேயே வந்து பாதை போகுது. அதன் வழியாக மேலே ஏறி போனால் மேலே இருக்கக்கூடிய மற்ற இடங்களையும் நம்ம பார்க்கலாம். நம்ம அந்த சென்னகேசவ பெருமாள் கோவிலுக்கு பின்னாடி மேலே ஏறி போகக்குள்ள பாருங்கள், பாறையில் கல்வெட்டுகள் காணப்படுது. இந்த கல்வெட்டுகள் வந்து கன்னட கல்வெட்டுகள் மாதிரி இருக்குது. ரொம்பவே வந்து சிதைவுற்ற நிலையில் இருக்குது. ஏறக்குறைய இந்த சங்ககிரி மலைக்கோட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜயநகர அரசர்கள், ஹைதர் அலி, திப்பு சுல்தான் இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோட்டையை வந்து யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய அந்த மொழி வந்து கன்னடம் அப்படிங்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய மலையில் இருக்கக்கூடிய அந்த பாறைகள் எல்லாத்துலேயுமே வந்து அந்த கன்னடத்தில் வந்து அந்த கல்வெட்டுகளை வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. ஸோ அதை தான் வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தானியங்கள் சேமிச்சு வைக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு வந்து நம்ம படை வீரர்கள் தங்குற மாதிரியான ஷேப்லேயே இருக்குது. ஆனால் இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தானியங்கள், நெல் வகைகள் எல்லாத்தையுமே வந்து சேமித்து வச்சுருந்துருக்காங்க. ரொம்ப பெரிய ஒரு மண்டபமாக இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த மலைக்கோட்டையிலே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரியது அப்படின்னா இந்த மண்டபமாக தான் இருக்கும். ஏன்னா ரொம்பவே வந்து பெருசாக அமைஞ்சிருக்கு.
இதில் எல்லாத்தையும் தானியங்கள் சேமித்து வச்சுருந்துருக்காங்க.
இவ்வளோ பெரிய கல்லெல்லாம் எப்படி வந்து அவங்க மேலே தூக்கி வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு புரியாத ஒரு புதிராகவே இருக்குது. இதில் 18, இந்த பக்கம் 18, டோட்டலாக 36 கல் தூண்கள் இருக்குது. மேலே வந்து தூக்கி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல எவ்வளோ வெயில் அடித்தாலும் கூலிங்காகவே இருக்குது. நல்லா சில்லுன்னு அப்படிங்கிற ஒரு கிளைமேட்டோடு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து வரலாற்று பொக்கிஷங்கள். நம்மளுடைய பழங்காலத்து என்ன சொல்கிறதுனா, சேர சோழ பாண்டியர்கள் மட்டும் இல்லாமல் விஜயநகர பேரரசர்கள் இந்த இடத்துக்கு வந்து இங்கெல்லாம் வந்து தங்கியிருக்காங்க. அவங்களுடைய அந்த சின்னங்களை இங்கே வந்து இங்கே விட்டுட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பேணி பாதுகாக்கணும். தயவுசெய்து இங்கே வந்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக்கு பேப்பர்லாம் வந்து போடாதீங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இடம்.
இப்போ நம்ம மேலே ஏறி வெளியே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த பெரிய மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் சேமிச்சு வைக்கக்கூடிய அந்த கிடங்கை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்கள், உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்குள்ளே தான் வந்து எண்ணெய், அந்த உணவுக்கு தேவையான அந்த எண்ணெய்லாம் வந்து பார்த்தோன்னா பெரிய கொப்பரையில் வந்து சேகரித்து வச்சுருந்துருக்காங்க. தேவைப்படும் போது வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய 3, அதாவது ஒரு கிடங்குலேயே வந்து 3ஆக பிரித்து அதுக்குள்ளே வந்து வச்சு யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க.
அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம வந்து அந்த ஆஞ்சநேயர் கோயில், அந்த பழமையான ஆஞ்சநேயர் கோயில் பாருங்கள், அந்த இடத்துல இருக்குது.
இப்போ நம்ம அந்த எண்ணெய் கிடங்கு, அதுக்கப்புறம் அந்த பெரிய மண்டபத்துக்கு பின்பக்கம் போகலாம்.
இந்த சைடில் வெளியே வந்தோம். வெளியே வந்துட்டு சைடில் பார்க்கக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு பழமையான ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது.
உள்ளே போய் பார்க்கலாம்.
படை வீரர்கள் தங்குவதற்கு உண்டான மண்டபமாக இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இந்த மண்டபத்தில் இந்த இடத்துல பாருங்கள் மீன் சின்னம் இருக்குது. தெரியுதுங்களா? மீன் சின்னம் இருக்குது. ஸோ மீன் சின்னம் இருக்கிறதுனால இது வந்து பாண்டியர்கள் கூட யாராவது கட்டியிருக்கலாம். ஸோ பாண்டியர்கள் கட்டின ஒரு கல் மண்டபமாக கூட இருக்கலாம். ஸோ இப்போ நாம் அப்படியே வெளியில் போயிட்டு மற்ற இது பார்க்கலாம்.
ஏறக்குறைய இந்த மலையில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் இடத்த எல்லாத்தையும் காமிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தண்டனை கொடுக்கக்கூடிய அந்த உருட்டி விட்டான் பாறை, மரணக்குழி என்று சொல்லக்கூடிய ஆள் இறக்கும் குழி, தோல் உரிச்சான் மேடு, அப்புறம் தொங்க விட்டான் பாறை, இந்த மாதிரியான இடங்கள் வந்து இந்த மாதிரியான தண்டனைகள் வந்து அந்த காலத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இது எந்த ஆட்சி காலத்தில் வந்து இந்த மாதிரியான தண்டனைகள் வந்து கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி சரியாக தெரியல. இங்கே இருக்கக்கூடிய பல தண்டனைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம இப்போ போய் பார்க்கலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல வந்து இருக்கிறதுனால அதை கண்டுபிடிச்சி போகிறதே வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் நாங்கள் அதை கஷ்டப்பட்டு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். வாங்க போய் அதை பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் தொங்கவிட்டான் பாறை. இங்கே தான் வந்து அந்த கைதிகளை கயித்துல கட்டி பாறையில் தொங்க விட்டுருவாங்களாம். அவங்க இறந்ததுக்கப்புறமா தூக்கி கழுகுகளுக்கு இரையாக போட்டுருவாங்களாம். பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இங்கே வந்து சமணர்கள் கூட தங்கியிருக்காங்க. அதனால் இதை சமணர்கள் குகைன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம்.
நீங்கள் வந்தீங்கன்னா மேலே வந்து அந்த சென்னகேசவ பெருமாள் கோயிலை பார்த்துட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு தடம் பிரியுது. அதில் போனீங்கன்னா பள்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தர்கா இருக்குது. அந்த தர்காவை பார்த்துட்டு அப்படியே மேலே ஏறி வந்தீங்கன்னா அங்கே சமணர் படுகைகள் அதெல்லாம் இருக்கும். அதை பார்த்துட்டு அப்படியே மேலே இருந்தீங்கன்னா மறுபடியும் அந்த சென்னகேசவ பெருமாள் கோவிலை தாண்டி மேலே ஏறி வந்தீங்க அப்படின்னா அங்கே வந்து அந்த நெற்கலன்கள், நம்ம எண்ணெய் சேகரித்து வைக்கக்கூடிய இடம், அதெல்லாம் தாண்டிட்டு அதுக்கப்புறம் அந்த பணியாளர்கள் தங்கக்கூடிய அந்த இடமும், அதாவது நம்ம சிப்பாய்கள் தங்கக்கூடிய அந்த இடத்தையும் தாண்டி மேலே இருந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு மண்டபமாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு மேலே வந்து அந்த இதில். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றியும் பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா சைடில் வந்து இந்த பக்கம் ஒரு வாசல் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் அமைஞ்சிருக்கு. இது வந்து மோர்த்திட்டி வாசல்னு சொல்லுவாங்க. இதில் பூந்து போனீங்க அப்படின்னா நம்ம ஆங்கிலேயரை எதிர்த்து போராடின ஐயா தீரன் சின்னமலை அவர்களை தூக்கில் போட்ட இடம் இங்கே தான் இருக்குது. அவர் வீர மரணம் அடைந்த இடமும் இந்த இடத்துல தான் மேலே அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ போகிறோம். அதை பார்த்துட்டு எப்படி நம்ம கீழே போகிறோம். மோர்த்திட்டி வாசலை தாண்டி வந்தீங்க அப்படின்னா கீழே இதுதான் உருட்டி விட்டான் பாறைன்னு சொல்லுவாங்க. இந்த உருட்டி விட்டான் பாறையில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்டனைப்பட்டவர்களை வந்து இங்கே கை காலை கட்டி இங்கே மேலேருந்து உருட்டி விடுவாங்க. ஸோ உருட்டி விடக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னா கீழே போய் சேரங்காட்டியுமே அவங்க இறந்துடுவாங்க. ஸோ இதனால் இதுக்கு பேரே வந்து பார்த்தீங்கன்னா உருட்டி விட்டான் பாறைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த இடத்துல ஒரு மேடான ஒரு பகுதி மாதிரி தெரியுதுங்களா? பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நாங்கள் ஜூம் பண்ணி காமிக்கிறோம். அங்கே பாருங்கள், அந்த ஜூம் பண்ணி காமிக்கிற அந்த இடத்துல தான் நம்மளுடைய ஐயா தீரன் சின்னமலை அவர்கள் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடக்குள்ள அவரை வந்து தூக்கில் போட்டு வீர மரணம் அடைய செய்தது அந்த தூக்கு மேடை தான். ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டும் பக்கத்தில் இருக்கிறதையும் நம்ம அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு தெரியும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல கீழே கைதிகளை அடைச்சி வைக்கிறதுக்கு ஒரு சிறைச்சாலை ஒன்று இருந்ததாகவும், அது காலப்போக்கில் அழிஞ்சு போனதாகவும் சொல்கிறாங்க.
இதுதான் வந்து கண்காணிப்பு மேடைன்னு சொல்லுவாங்க. அங்கே பாருங்கள், முன்னாடி நம்ம முன்னாடி கம்பீரமாக நிற்கிற இந்த இடம் தான் வந்து மாவீரன் தீரன் சின்னமலை அவர்கள் வந்து ஆங்கிலேயரை எதிர்த்து போராடக்குள்ள அவரை வந்து தூக்கில் போட்ட அந்த தூக்கு மேடை இதுதான்.
1805ஆம் ஆண்டு ஆடி 18ஆம் நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீரன் சின்னமலை அவர்கள் வந்து வீரமரணம் அடைஞ்சார். ஆங்கிலேயரோட வந்து வரி வசூல் மையமாக வந்து இந்த கோட்டை விளங்கியிருக்கு. ஸோ மக்களுக்கு எதிரான அந்த வரி வசூலுக்கு எதிராக வந்து தீரன் சின்னமலை அவர்கள் வந்து போராடினார். அவரை எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு ஆங்கிலேயர்கள் வந்து சூழ்ச்சி பண்ணி அவரை வந்து தூக்கில் போட்டாங்க. அவர் வீர மரணம் அடைஞ்ச இடம் வந்து இந்த தூக்குமேடை தான்.
அது ஒரு கண்காணிப்பு மேடை. அங்கே கீழே வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா படைவீரர்கள் வந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவாங்க. இந்த பக்கம் ஒரு கண்காணிப்பு மேடை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டையோட சுவர்கள் பாருங்கள் எப்படி கட்டி சுவர்கள் வந்து அற்புதமாக அமைச்சு கல்லாலேயே அடுக்கி வச்சு கட்டியிருக்காங்க. பல்வேறு விதமான நம்ம ஆங்கிலேயர் எதிர்த்து போராடினவங்களும் வந்து இங்கே வந்து தூக்கில் போடப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உருட்டி விட்டும் கொண்டு இருக்காங்க. அதே மாதிரி குற்றம் சாட்டப்பட்டவர்களும் பல்வேறு விதமான பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தண்டனை வந்து பெற்றிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த சைடில் வந்து கோட்டையோட மதில் சுவரும் இந்த இடத்துலையும் இருக்குது. அந்த சைடு கோட்டையோட மதில் சுவர் இருக்குது. ஒரு பாதுகாப்பு அரண் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையோட மதில் சுவர் அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, பாதுகாப்பு அரண் மாதிரியே அந்த கோட்டையோட மதில் சுவர்கள் அமைஞ்சிருக்கு. அந்த பக்கம் பாருங்க, எப்படி இதெல்லாம் இவ்வளோ ஹைட்டில் வந்து கட்டினாங்க அப்படிங்கிறது ஒரு புதிராகவே இருக்குது. ஆங்கிலேயர்கள் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து விஜயநகர அரசர்கள், இது மாதிரி சேர சோழ பாண்டியர்கள், இது மாதிரி பல்வேறு விதமான அரசர்கள் வந்து இங்கே வந்திருந்தாலும் எப்படி இதெல்லாம் வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு விதமான அரசர்கள் வந்து இதெல்லாம் உருவாக்கி கட்டியிருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு அற்புதமான ஒரு இடமா இருக்குது. பாருங்கள், சுற்றிலையும் ஒரு பாறை, அந்த மலையில் இப்படி ஒரு இடம் அமைஞ்சிருக்கு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிணம் தள்ளி பாறைன்னு சொல்லுவாங்க. அந்த மலையில் தொங்க விட்டான் பாறையில் தொங்க விட்ட அந்த கைதிகளை, தண்டனைக்குரிய கைதிகளை வந்து பார்த்திங்கன்னா இறந்ததுக்கப்புறமா கொண்டு வந்து இந்த பள்ளத்தில் வந்து போட்டுருவாங்க. அந்த இடத்த தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அந்த தூக்கு மேடையிலேருந்து அப்படியே வளைஞ்சி வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்த நீங்கள் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே தெரியுது பாருங்கள், அந்த பாறை மேலே தான் வந்து தண்டனைக்குரிய குற்றவாளிகளோட தோலை உரித்து கொன்னுருக்காங்க. அந்த ஒரு கொடூரமான தண்டனையும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பேரே வந்து தோலுரிச்சான் பாறைன்னு சொல்லுவாங்க, அல்லது தோலுரிச்சான் மேடுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம மரணக்குழின்னு சொல்லக்கூடிய ஆள் இருக்கும் குழியை நோக்கி போகலாம். அந்த தர்காவுக்கு மேலே இருக்கக்கூடிய கன்னிமார் பாலியிலேருந்து ஒரு தடம் வந்து உள்ளே வரும். அந்த தடம் தான் வந்து கோட்டையோட பின்பகுதிக்கு வரக்கூடிய தடம். அந்த தடத்துலேயே நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வலதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேடான ஒரு புதர் மண்டி போய் ஒரு கல்லுக்கட்டு அடுக்கி வச்ச மாதிரி ஒரு இடம் இருக்கும். அதை அப்படியே லைட்டாக நீங்கள் அந்த புதையெல்லாம் தள்ளி விட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மரணக்குழின்னு சொல்லக்கூடிய ஆள் இறக்கும் குழி. 2 அடி அகலமும் அதே மாதிரி வந்து 7 அடி உயரமும் கொண்ட அந்த குழிக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்டனை குற்றவாளிகளை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போட்டுருவாங்க. உள்ளே போட்டு வந்து மேலே அடைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த இருட்டிலே வந்து சோறு தண்ணி இல்லாமல் வந்து பார்த்தோன்னா அவங்க இறந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்கள தூக்கி வந்து கழுகுகளுக்கு இரையாக போடுறதா வந்து சொல்லுவாங்க. அந்த இடத்த தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நாங்கள் போகக்குள்ளேயும் எல்லாம் புதர் மண்டி போய் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு தான் அந்த செடியெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி விட்டு தான் உள்ளே இருக்கிறத நாங்கள் பார்த்தோம். அதை தான் உங்களுக்கு இப்போ காமிச்சிருக்கோம். இப்போ ஏறக்குறைய எல்லா இடத்தையும் பார்த்தாச்சு. இப்போ மலையிலேருந்து நம்ம கீழே இறங்கலாம். இப்போ நம்ம கீழே இறங்கி இடிவிழுந்தான் பாறைகிட்ட வந்தாச்சு.
ஸோ இது வந்து கீழே இறங்கி போகிற பாதை. கீழே இறங்கி வரக்குள்ள இங்கே வந்து டூரிஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் நம்ம கூட ஜாயின் பண்ணாங்க. ஸோ அவங்களும் நம்ம கூட சேர்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குது எல்லாம் விஷயத்தெல்லாம் நம்ம கேட்டுக்கலாம். சார் வணக்கம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா இந்த இடத்துக்கு?
First time.
எப்படி இருந்துச்சு, எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆச்சு?
கண்டிப்பாக அந்த காலத்தில் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய நல்லா இருந்துச்சு. நல்ல trekking பிளேஸாக இருக்கும்.
நல்ல ஒரு trekking பிளேஸாக இருக்குது.
ஆ
ஸோ நீங்கள் 2 பேரும் வந்துருக்கீங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸோட வரத்துக்கு நல்ல ஒரு இடமா
நல்ல இடம்தான். ஃப்ரெண்ட்ஸோடு வரலாம். பட் லேடிஸ் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கிறது கொஞ்சம் பெட்ரு.
பெட்டராக இருக்கும். எப்படி தண்ணி வாட்டர் ஃபெசிலிட்டிலாம் மேலே இருக்குங்களா?
வாட்ரு ஃபெசிலிட்டினா உங்களுக்கு தண்ணி தேக்கம் வந்துட்டு நிறையா இருக்குது. ஆனால் அந்த இடத்துல குடிக்கிறதுக்கு வந்துட்டு தண்ணி வந்துட்டு ஒரு இடத்துல தான் இருக்கும். ஸ்வீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். பட் நீங்கள் கீழே இருந்தே எடுத்துகிட்டு வந்துடுறது கொஞ்சம் பெட்ரு. ஏன்னா அது அந்த இடத்துல இருக்கிற தண்ணி உங்களுக்கு ஒத்து வருமானு தெரியாது. அந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கிறவங்க வந்துட்டு கீழேயே ஆரோ வாட்ரு அந்த மாதிரிலாம் வாங்கிக்கிறது கொஞ்சம் நல்லது. அதிக கொஞ்சம் 2 லிட்ரு 3 லிட்ரு அந்த மாதிரி வாங்கிக்கிறதா பெட்ரு.
ஸோ 2 லிட்டர் 3 லிட்டர் கொண்டு வந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ம்.
மற்ற கோட்டைகள் போல் இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கோட்டையாக இருக்குது.
ஆ
சரி, சுற்றி பார்க்கறதுக்கு என்னென்ன இடங்கள் மேலே இருக்குது அது பார்த்தீங்களா?
சுற்றி பார்க்குறது கோயில் இருக்குது. நிறையா வந்துட்டு ரூம் மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க.
ஓ
ஆள் இருக்கிற இடம், தூக்கு போடுறது, இந்த மாதிரி நிறைய பிளேஸ் வந்து நாங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரிலாம் கூட இருந்திருக்கு. தண்டனைக்குரிய ஒரு இடமா வந்துட்டு எங்களுக்கு தெரிஞ்சது. இப்போ தண்டனைக்கு வந்துட்டு ஃபேமஸாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இந்த கோட்டை சங்ககிரி மலைக்கோட்டை அப்படிங்கிறது வந்து ஆங்கிலேயரோட வரி வசூல் மையமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்து என்ன அப்படின்னா இந்த தண்டனைக்குரிய குற்றவாளிகளாகட்டும், அதே மாதிரி அவங்கள எதிர்த்து போர் புரிஞ்சிங்களாகட்டும், அவங்க எல்லாத்தையும் வந்து இங்கே கொடூரமான முறையில் கொண்டு இருக்காங்க. மேலே எப்படி சார் கிளைமேட் நல்லா இருக்கா?
கிளைமேட் வந்துட்டு நீங்கள் மதிய டைமில் வரும்போதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். மார்னிங் டைம் எர்லியராக வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஏறிட்டு இறங்குறப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
வேறு என்ன இந்த கோட்டை பற்றி உங்களுக்கு தெரியும்?
எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது சார் இது வரைக்கும். நாங்கள் இப்போ ஃபஸ்ட் டைம் நேற்று வந்துட்டு நைட்டு பிளான் போட்டது sankagiri kottai.
நைட்டு பிளான் போட்டு காலையில் கிளம்பி
சரி போய் பார்த்துட்டு வரலாம், இந்த மாதிரி இருந்திருக்கு, என்னதான் இருக்குன்னு போய் பார்த்துட்டு வரலான்னு தான் வந்தோம். ஆனால் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இந்த அளவுக்கு இருக்குன்ட்டு, இவ்வளோ விஷயம் இருக்குன்ட்டு
இவ்வளோ விஷயம் இருக்கு.
நீங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ.
எதிர்பார்க்கவே இல்லை.
மீண்டும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் வருவீங்களாங்க?
கண்டிப்பாக வருவோம். ஆனால் 2 பேராக மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக
ஃப்ரெண்ட்ஸுங்களை கூப்பிட்டு வந்தால் ஒரு நல்ல ஒரு trekking அனுபவமாக இருக்கும்.
trekking அனுபவம்.
நீங்களாம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து இந்த பிளாஸ்டிக்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அப்படியே இந்த பிளாஸ்டிக்கு இந்த பாலித்தீன் கவர்லாம் கொண்டு வந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து சாப்பிட்டு அதை கொண்டு வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த டிஸ்போசல் டஸ்ட்பினில் போட்டுருங்க. ஏன்னா எல்லாருமே இந்த ஒரு வரலாற்று பொக்கிஷமாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து அசுத்தம் பண்ணுறாங்க. நிறைய பாட்டில்ஸ் இருக்குது. நாங்கள் காலையில் வரக்குள்ளேயே வந்து பார்த்தோன்னா சங்ககிரியிலேருந்து ஒரு டீம் வந்தாங்க. அந்த பசங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா இங்கே இருக்கக்கூடிய மலையில் இருக்கக்கூடிய அந்த வாட்டர் பாட்டிலாம் பொறுக்கிட்டு போகிறாங்க. ஸோ அவங்களை கேட்டால் எவ்ரி 10 டேஸ்க்கு ஒருக்கா வந்து பார்த்தோன்னா எவ்ரி வீக் வருவாங்களாம். வந்து இங்கே இருக்கக்கூடிய மலையை சுத்தம் பண்ணிட்டு போகிறத வந்து அவங்க ஒரு இதாக ஒரு பொது சேவையாக வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நாமளும் நம்மளால் முடிஞ்ச அளவு இந்த மாதிரி ஒரு ஹில்ஸான ஏரியாவுக்கு, ஒரு பொக்கிஷமான ஏரியாவுக்கு நம்ம வரோம் அப்படின்னா கட்டாயம் அதெல்லாம் வந்து நம்ம சேதப்படுத்தாமல், அதே மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல கிறுக்கி வைக்காமல், இந்த பாலித்தீன் கவர்லாம் போடாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதுகாக்கணும். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொல்லி அந்த மாதிரி கொஞ்சம் செய்யுங்க.
கண்டிப்பாக.
சரிங்களா? Okay,
Thank you.
இப்போ நம்ம கீழே இறங்கி அந்த 3வது மண்டபத்துக்கு மேலே இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு வந்தாச்சு. அப்படியே கீழே இறங்கி போகலாம்.
சிறப்புகள் வாய்ந்த இவ்வளோ சிறப்புகள் மிக்க இந்த சங்ககிரி மலைக்கோட்டைக்கு இன்றைக்கி நாங்கள் வந்துட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த 10 வாயிலை பற்றின விஷயங்களையும் சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கண்காணிப்பு கோபுரம், அந்த தூக்கு மேடை, அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்தையும், அங்கே இருக்கக்கூடிய கோவில்கள் மற்றும் அந்த வரதராஜ பெருமாள் கோவில், சென்னகேசவ பெருமாள் கோவில், கோட்டை மாரியம்மன் கோவில், தர்கா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கீழே இறங்கி வந்துட்டோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு அற்புதமான ஒரு அனுபவமாக இருக்குது. ஏன்னா நிலத்துல இருக்க கோட்டை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோட்டை அப்படின்னா வந்து சேலம் சங்ககிரி மலைக்கோட்டை தான். உண்மையாலுமே வந்து ஒரு பெரிய அனுபவமாக இருந்துச்சு. ஏறத்துக்கு ஏறக்குறைய 1 hour 30 minutes ஆயிருச்சு. ஒருவேளை நாங்கள் வீடியோ எடுக்காம ஏறி இருந்தால் ஒரு 1 ஹவரில் ஏறிக்கலாம். அப்போ அதே மாதிரி இறங்குறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள இறங்கிட்டோம். நீங்கள் வந்து ஒரு ட்ரிப் போகணும், ஒரு trekking ட்ரிப் போகணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோடையும் உங்கள் ஃபேமிலியோடையும் நீங்கள் கட்டாயம் நீங்கள் இந்த மலைக்கு வரலாம். இந்த மலையில் இருக்கிற கோட்டைக்கு வந்து நீங்கள் சுற்றி பார்க்கலாம். ஸோ வரதா இருந்தால் ஏர்லியராக வாங்க. நேரமாக வந்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக மேலே ஏறிட்டு நீங்கள் இறங்கி வந்துடலாம். ஒரு அருமையான ஒரு trekking போகிறதுக்கு ஏற்ற ஒரு இடம். வரக்குள்ள தண்ணீர் பாட்டில் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருங்க. ரொம்பவே வந்து ஒரு அற்புதமான ஒரு கோட்டைன்னு நம்ம சொல்லலாம். நம்மளோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கஜமுகன். நன்றி, வணக்கம். இது ஒரு நினைவு சின்னம்.